உங்களை மாதிரி ஆட்களால குழந்தையே வராதுன்னு சொல்றேனே, அதுக்கு பதில் என்ன?
ஆமா, வராதுதான். இவ்ளோ இவ்ளோ குழந்தைங்க பெத்து நடுத்தெருவுல விடுறதுக்கு.
இருக்கிற குழந்தையே தத்து எடுத்துக்கலாம், ஓகே. இதுக்கு மேல குழந்தையே வராது உங்களை மாதிரி ஆட்களால. அதுக்கு ஆனா உங்களை பெத்த தாய் தகப்பனே உங்களை வெறுத்து உங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீ எயிட்டீன் பிளஸ் அப்ப நானு. ஓகே வந்து எழுதி குடுத்துட்டு நீங்க அவங்க வீட்ல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. பட் அங்க வந்து நடந்தது வேற மாரி நடந்தது. பிளாக்மெயில்லாம் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க.
உங்களை பொறுத்தவரை இது ஒரு முதல் காதல், அவருக்கு இது இரண்டாவது காதல்.
எனக்கா?
ஆ, ஃபிஃப்த் லவ்.
ஃபிஃப்த்து.
பா,
நான் நைன்த் படிக்கிறப்பையிலேருந்து எனக்கு இந்த மாரி ஒரு பெண் மேல வந்து அந்த அட்ராக்டிவ் அந்த மாரி இருக்கு.
இந்த ஹேர் கட்டை வச்சுட்டாலே நீங்க ஆண் மாதிரி தானே இருக்கீங்க.
இப்போ நீங்கள் யார் வளர்க்குறீங்களா?
இதுக்காக நான் வந்து இந்த ஹேர் வச்சிருக்கேன்றதுக்காக நான் பொண்ணு மாதிரி புடவை கட்டிட்டு ஒன்றும் வரலையே.
இங்க வந்து செஸ்ட் பெருசா இருந்தா ஒரு மாரி பேசுவாங்க.
lesbian கே சொல்றாங்களா? உண்மையான கே ரிலேஷன்ஷிப்லயும் lgbt ரிலேஷன்ஷிப்லயும் தான் இருக்காங்களா?
இப்போ வரைக்கும் இந்த பீரியட்ஸ்லாம் வந்தா அது புடிக்காது. அத ஸ்டாப் பண்ண டேப்லெட் அந்த மாரி ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க.
உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்?
ஒரு ஃபீமேல் டூ மேல் ஃபுல்ஃபில் ஆகுற அந்த அளவுக்கு இல்லனாலும் எங்
ஹாய் ஹலோ white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜே பிரவீன். வானத்துல எப்படி ஏழு கலர் ரொம்ப அழகா வண்டர்ஃபுல்லா இருக்கோ அந்த ஏழு கலரை குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை தான் வானவில் சொல்லுவாங்க. இன்னைக்கு சென்னையையும் உலகத்தையே ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய வார்த்தையும் அந்த வானவில் தான். இது சமூகத்தை நல்ல பாதையில கொண்டு போதா இல்ல தீய பாதையில கொண்டு போதான்றத சம்பந்தப்பட்டவங்க கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கப்புள்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தவரையும் அவங்க பர்ஃபெக்டா இல்லை அன்பர்ஃபெக்டான்றதை நான் அவங்க கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்க போறேன். இவங்களை பத்தி சுவாரஸ்யமா பல விஷயங்களை அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். இது உண்மையாவே lesbian ரிலேஷன்ஷிப்பா இல்லை இது என்ன மாதிரி கேட்டகரியில வருதுன்றதையும் நம்ம தெரிஞ்சு போவாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
யா
நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் உங்க பேரை பத்தி சொல்லுங்க.
ஃபைன், நல்லா இருக்கு.
உங்களோட உண்மையான பேர் என்ன?
என்னோட நேம் ஜாய்.
புரியல.
ஜாய்.
ஜாய். உங்க பேருங்க?
என் பேர் தீபிகா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஆக்சுவலா? நீங்க ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க ஒர்க் பண்றீங்க?
திருச்சி.
திருச்சி. நீங்க
ரெண்டு பேருமே ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
திருச்சியில ஒர்க் பண்றீங்க. எங்க இருந்து துவங்கப்பட்டது இந்த அன்பு? இது பாசமா இல்ல நட்பா இல்ல காதலா இல்ல காமமா?
லவ் தான். எயிட் மந்த்ஸ் பேக் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
வெறும் லவ் தானா? எப்படி
எயிட் மந்த் பேக்.
ஆ ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து Instagramல இவங்க ஒரு லைவ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த லைவ் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இவங்க வந்து அப்போ ஏதோ பிரேக்கப்ல இருந்தாங்க. ஸோ என்னை என்னோட ப்ரொஃபைல் பார்த்துட்டு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க. பண்ணிட்டு நாங்க பேசினோம். ஒரு டூ டேஸ், த்ரீ டேஸ் வந்து நைட் ஃபுல்லா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படி பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அ மார்ச் செவன் வந்து இவங்க ப்ரப்போஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சும்மா பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் March eight night three thirty மாரி நானும் ஓகே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நாங்க நார்மலா இருந்தோம். டூ மந்த்துக்கு அடுத்து நான் இவங்க வீட்டுக்கு வந்து பார்க்கறதுக்கு போனேன்.
நீங்க
நான் கடலூர்லேருந்து சென்னை போனேன், இவங்கள பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறமா அங்க போயிட்டு இவங்க என்ன விடல வீட்டுக்கு. நானும் எனக்கும் வரல வீ வீட்டுக்கு வர கொஞ்சம் இஷ்டம் இல்ல. ஸோ அங்கேயே தங்கியிருந்தேன் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இவங்க வீட்ல. அப்போ வந்து எங்க அம்மா போயிட்டு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் குடுத்துட்டாங்க கடலூர் ஸ்டேஷன்ல. ஸோ என்ன வந்து கூப்பிட்டு வர சொல்லிட்டாங்க. நாங்க நீ எயிட்டீன் பிளஸ் அப்ப நானு. ஓகே வந்து எழுதி குடுத்துட்டு நீங்க அவங்க வீட்ல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. பட் அங்க வந்து நடந்தது வேற மாரி நடந்தது.
என்ன நடந்தது?
இவங்கள வந்து லேடீஸ் போலீஸ் ஒருத்தவங்க அடிச்சுட்டாங்க. எ என்னன்னு கேட்டாங்க. நீங்க லெஸ்பியன்ஸான்னு கேட்டாங்க. அப்போ வந்து எங்களுக்கு அது அது வந்து எங்களுக்கு வெளிப்படையா சொல்லணும்னு எங்களுக்கு அவ்ளோ அவசியம் தெரியல. ஸோ what நாங்க அக்கா, தங்கச்சி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இவங்க வந்து நீங்க தங்கச்சி தானா, தங்கச்சி தானா கேட்டு இவங்கள அறைஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா என்ன அடிச்சு ரெண்டு பேரையும் தனித்தனியா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
திரும்பி எங்கே போய் திரும்பி இணைஞ்சிங்க? எப்படி திரும்பி அந்த சந்திப்பு?
ஒரு
ஒரு ஒன் வீக் இருக்கும்.
ம்.
ஒன் வீக் கழிச்சு வீட்டை விட்டு ஒரேடியா வந்துட்டோம். வந்து அதுக்கப்புறம் தான் திருச்சியில் ஸ்டே பண்ணோம். திருப்பியும் ஒரு த்ரீ டேஸ் தான் இருந்தோம். அதுக்குள்ளே வந்து வீட்டில் வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம்.
ஓ, திரும்பி வந்து சமரசமாக வந்து கூப்பிட்டாங்க.
இல்ல எங்கள கண்டுபிடிக்க முடியல. சிம் எதுவுமே ட்ராக் பண்றதுக்கு எந்த பர்ப்பஸுமே இல்ல. ஸோ வந்து எங்கள நீங்க வீட்டுக்கு வாங்க ஒண்ணாவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்ட்டு போய் திரும்ப ஸ்டேஷன்ல நிக்க வச்சாங்க. திருவள்ளூர் ஸ்டேஷன்ல. அங்க நிக்க வச்சு என்ன எங்க பேரண்ட் கடலூர்லேருந்து வரதுக்குள்ள இவங்கள கூட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. பிளாக்மெயில்லாம் பண்ணி கூப்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு திரும்ப ரன்னிங்.
பெத்த தாய் தகப்பனே உங்களை அரவணைக்கலையே, அதுக்கு என்ன காரணம்?
அவங்க ஒத்துக்கிட்டாங்களே.
எப்போ ஒத்துக்கிட்டாங்க?
செகண்ட் ரன்னிங் அப்போ ஒத்துக்கிட்டாங்க. ஓகே நீங்க இருங்க. எவ்ளோ நாள் உங்களால முடியுமோ அவ்ளோ நாள் இருங்கன்ட்டு ஒத்துக்கிட்டாங்க ரெண்டு பேர் வீட்லயுமே.
உங்களை பொறுத்தவரை இது ஒரு முதல் காதல், அவருக்கு இது ரெண்டாவது காதல் இல்லவா?
எனக்கா? எனக்கா?
ஆ,
ஒரு ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்து லவ். பா, பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான், நிறைய பிரேக்கப் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இவ்வளோ பிரேக்கப்ஸா? அப்போ அந்த அஞ்சு காதலையும் கடந்தா இது ஆறாவது காதல். அந்த அஞ்சு காதல்லனா யாராவது ஆண்கள் இருக்காங்களா?
இல்லை.
எப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கோம், நம்மளுக்கு ஒரு பொண்ணை பார்த்தா தான் காதல் வருது, எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபீல் வருது அப்படின்றது எப்போ நீங்கள் ரியலைஸ்?
நான் லெவல்த்து படிக்கும்போது ஒரு கேர்ள் தான் லவ் பண்ணேன். ஆனால் அப்போ எனக்கு அது தெரியல. காலேஜ் செகண்ட் இயர் வரும்போது தான் எனக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுது.
எப்படி பார்த்தாங்க உங்கள் கூட இருக்க உங்கள் சக நண்பர்கள்?
அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிலாம்
இல்லை அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? உங்க நீங்கள் படித்தது கோயட் ஸ்கூலா இல்லை girls only girls school, girls college?
இல்லை இல்லை, girls school தான். girls school. ம் ஆமாம். அங்கே எதுவுமே அவ்வளோ ரியாக்ட் பண்ணல. நான் இப்படி தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
இந்த அஞ்சு காதல் பிரேக்கப்புக்கான காரணம் என்ன?
காரணம்னா அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஸ்டார்டிங் ஒரு த்ரீ மந்த் அப்படி பேசுவாங்க. நல்லா பேசிட்டு அப்படியே லவ் லவ் ரொம்ப இதுவாகும் போது அவங்களுக்கு வந்து ஒரு பாய் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஃபைவும் அப்படி தான் போச்சு.
சரி, இன்னைக்கு இந்த விஷயம் எப்படி ஆச்சு, நாளைக்கு உங்க கூட இருக்க இப்ப இவங்க இந்த மாதிரி ஒரு கட்டத்துல போனாங்கன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
அவங்க அந்த மாதிரி இல்லை. எயிட் மந்த் அவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு.
அது
நிறைய ப்ரப்போஸ்லாம் வந்திருக்கு. அப்பயும் அவங்க போனதில்லை.
உங்களுக்கு முன்னாடி முன்னோடியா இருந்த பல முக்கிய lesbian கப்புள்ஸ் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்றது உலகம் அறிஞ்ச ஒரு உண்மை. அந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு?
எவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு. அப்பயும் நாங்க விட்டு போல. இதுக்கப்புறம் என்ன விட்டு போறோம்?
சரி, இந்த அஞ்சு காதலை விட்டு போனதுக்கு ஒரு ரீசன் சொல்றீங்க, வேல்யூபிள் ரீசன். இந்த ஆறாவது காதல் மட்டும் அந்த மாதிரி போவாதுன்னு எப்படி நீங்க கணிக்கிறீங்க? ஓ, அந்த அஞ்சு காதலையும் கடந்து
எங்களுக்கு தெரியும்.
எங்க ரெண்டு பேர் மேலேயுமே எங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்கு.
ட்ரஸ்ட் இருக்கு.
ம்
நீங்க என்ன என்ன பர்பஸ் சொல்லிட்டு கேட்குறீங்க, நாங்க தான் அதுக்கான பர்பஸ். முன்னாடி இருந்தவங்கலாம் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, அதெல்லாம் நாங்க கேட்கல. அதனால தான் பர்ஃபெக்ட் கப்புள்ஸ் நேம் வச்சது காரணமும். அவங்கள மாதிரி நாங்க கிடையாது. ஃபர்ஸ்ட் இருந்தவங்க நாங்க கிடையாது.
சரி, ஓகே, பர்ஃபெக்ட் கப்புள்னு ஒரு நேம் வச்சிட்டீங்க. இன்னைக்கு அவர் பொண்ணாவே இருக்கும்பொழுது நீங்க ஏத்துக்கலாமே, அவர் எதுக்கு ஆணா மாறணுன்ற விஷயத்தை?
அவங்களோட ஆசை அது. நாங்க லெஸ்பியன்ஸ் கிடையாதுன்னு நாங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம்ல, எண்ட் ஆஃப் பாயிண்ட்.
ம்
நாங்க lesbian கிடையாது, டிரான்ஸ்மெனா அவங்க மாறுறாங்க.
சரி, ஓகே. நீங்க lesbian கிடையாது, டிரான்ஸ் மென்னா மாறணும்னு எப்போ நினைச்சீங்க?
இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்.
த்ரீ இயர்ஸா.
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்க lesbian நினைச்சிட்டு இருந்தீங்க.
ஆமா. ஏதோ கேர்ள் லவ் பண்றேன் அந்த மாரி தான் நினச்சிருந்தேன்.
முன்னாடியில இருந்து இப்போ வரையும் பேசும் பொருளாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பெண்ணும் பெண்ணும் காதலிப்பது எப்படி சாத்தியம் அப்படின்னு. இதை எப்படி நீங்க சாத்தியமாக்குறீங்க?
எப்படின்னா ஒரு மேல் ஃபீமேல் எப்படி ஒழுங்கா இருக்காங்க, லைஃப் லாங் பண்றாங்க, அந்த மாதிரி தான் ஃபீமேல் டு ஃபீமேல், அவ்வளோதான். இவங்க நாங்கள் வந்து லெஸ்பியன்ஸ் கிடையாது, இவங்க டிரான்ஸ்மெனாக மாறுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க வீட்டுல இதுக்கான எதிர்ப்புகள் எதனா இருக்கா?
இருக்கு. நெறையவே இருக்கு.
ம் அதையும் மீறி எதுக்காக மாறணும்? கடவுளுடைய படைப்புல அழகான ஒரு படைப்புனா இந்த உலகம். ரெண்டாவது சொல்லணும்னா மனித பிறவி, அதுல ஒரு ஆண் ஒரு பெண், இதுதான் கடவுளுடைய கூற்றே. கடவுளுடைய கூற்றே தவறான கூற்றா சித்தரிக்கிறீங்களே, இது தவறா உங்களுக்கு தெரியலையா?
அப்படிலாம் இல்ல. எனக்கு தோணுது நான் பண்றேன்.
இல்ல உங்களுக்கு தோன்றதுக்காக நீங்க இந்த விஷயத்தை மாத்திக்கிறீங்க.
ஆமா.
இதனால சமூகம் எப்படி போனாலும் பரவாயில்ல.
சமூகத்துக்கும் இதுக்கும் பாதிப்பே ஏற்படாது. நாங்க இருக்கிறதுக்காக சமூகத்துக்கும் இதுக்கும் எதுவும் பாதிப்பு இருக்காதே.
ம் ஆண் பெண் இணைஞ்சா குழந்தை பிறக்கும், தாம்பத்தியம் நடக்கும், அதுல ஒரு குழந்தை வந்து அடுத்த சங்கதி உருவாகும் சொல்றாங்க. என்னதான் ஒரு பெண் ஆணாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சாலும் அவங்களால உங்களுக்கு ஒரு குழந்தையை தர முடியுமா?
இப்ப என் எத்தனை குழந்தைங்க அனாதை ஆஸ்பத்திரியில இருக்காங்க?
ஏங்க இப்ப குழந்தை பெத்துக்கிறாங்க அனாதாசன், உங்களை மாதிரி ஆட்களால குழந்தையே வராதுன்னு சொல்றேனே, அதுக்கு பதில் என்ன?
ஆமா, வராதுதான். இவ்ளோ இவ்ளோ குழந்தைங்க பெத்து நடுத்தெருவுல விடுறதுக்கு
இருக்கிற குழந்தையே தத்து எடுத்துக்கலாம், ஓகே. இதுக்கு மேல குழந்தையே வராது உங்களை மாதிரி ஆட்களால, அதுக்கு என்ன காரணம்?
எல்லாரும் அப்படி மாற போறது இல்லல்ல. இப்ப
இல்ல எல்லாருமே இல்ல, சமகால இடைவேளையில பாத்தீங்கன்னா இத மாதிரி பல பேர் வெளியில வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தர் தானா, இல்ல இங்க இருந்து தான் ஆரம்பிச்சா அப்படின்னு எங்க இருந்து ஆரம்பிச்சுன்னே சொல்ல முடியல இந்த விஷயத்த. இதை நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எப்படி பாக்குறீங்க? உங்களை சமூகம் பார்க்கும்பொழுது உங்களை வந்து அவங்க அரவணைக்கிறாங்களா இல்ல வெறுக்கிறாங்களா?
வெறுக்கலாம் இல்லை யாரும். இது வரைக்கும் மூஞ்சிக்கு முன்னாடி யாருமே வந்து உங்களை பிடிக்கல, நீங்க பண்றது தப்பு, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லல.
ம் இந்த சமூகம் உங்களை எப்படி பார்க்குதுன்னு கேட்கும் பொழுது இந்த சமூகம் எங்களை அரவணைக்குதுன்னு சொல்றீங்க. பட் ஆனா உங்களை பெத்த தாய் தகப்பனே உங்களை வெறுத்து உங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அவங்களுக்கு வந்து நாங்க அப்படி இருக்கிறதுல அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. சுத்தி இருக்காங்களா ரிலேட்டிவ்ஸ் சொல்றது, மற்றவங்க ஸ்கூல் படிச்சவங்க, காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி சொல்றவங்க வச்சுதான் அவங்க இவங்க ஒன்னா இருக்கக்கூடாது, நமக்கு தான் அதுக்கு அதனால அசிங்கம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனா எங்களுக்கு அது கரெக்டா இருக்குல்ல, ஸோ அதை நாங்க அதை பண்றோம்.
ஆரம்ப காலகட்டத்தில் அவங்கள கேட்கும் பொழுது எனக்கு நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும் போதே நான் வந்து ஒரு ஒரு பெண் மேலே தான் ஒரு ஈர்ப்பு வருது, நான் அஞ்சு பெண்களை கடந்து தான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க எப்ப இந்த விஷயத்தை உணர்ந்தீங்க? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்க்கும்போது தான் ஒரு உணர்வு வருது, ஒரு ஆணை பார்க்கும்போது. உங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் கூட ஒரு பையன் கிட்ட இருந்து வந்தது கிடையாதா?
வந்திருக்கு. நெறையா பாய்ஸ் பேசியிருக்காங்க. நான் பேசுவேன். ரிலேட் அ எப்படின்னா, இப்ப அண்ணா, தங்க தம்பி அந்த மாரி ரிலேட்டிவ்ல நான் பேசுவேன். பட் அந்த லவ்வுன்றது, லவ், கிரஷ் அந்த பக்கம் நான் இதுவரைக்கும் போனது கிடையாது. நான் நைன்த் படிக்கிறப்பயிலருந்து எனக்கு இந்த மாரி ஒரு பெண் மேல வந்து அந்த அட்ராக்டிவ் அந்த மாரி இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது கடந்த கால காதல்கள் ஏதாவது இருக்கா?
லவ் ஒண்ணு இருக்கு. அதுவும் ஒரு பொண்ணு தான்.
ம், அது எதனால பிரேக்கப் ஆச்சு?
நைன்த் நைன்த்லேருந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன் ஃபைவ் இயர்ஸா. காலேஜ் அ ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவங்க எனக்கு எனக்கு தெரியாமலே இன்னொரு பொண்ண லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. டூ இயர்ஸா.
ம்.
அது எனக்கு காலேஜ் வந்தோனே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால நான் வேண்டாம் சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணி முடிஞ்சிருச்சு.
ஒரு ரிலேஷன்ஷிப்ன்றது வந்து ஒரு மறைமுகமான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க, சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களை மாதிரி ஆட்களுடைய ரிலேஷன்ஷிப்ன்றது மோஸ்ட்டு ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வெளிப்படையாக நீங்கள் கொண்டு வந்த பின்னாடி உங்களோட நண்பர்கள்லாம் உங்ககிட்ட எப்படி பேச ஆரம்பிச்சாங்க, எப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க? இல்லை உங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப், இல்லை உங்க கூட பிறந்த தம்பியோ அண்ணனோ இல்லை அக்காவோ உங்களை எப்படி பார்க்க ஆரம்பிச்சாங்க?
எனக்கு அக்கா இருக்காங்க. இவங்களுக்கு தம்பி இருக்காங்க. ரெண்டு பே ரெண்டு சைட்லயுமே யாருமே ஏத்துக்கல. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி டிரான்ஸ்மென்ஸு, லெஸ்பியன்ஸ் தான் அதிகமா பேசுறாங்க. இப்ப நான் யார் கூடயுமே டச்ல இல்ல.
முதல்ல ம்
யாரும் என்கிட்ட அவ்வளோ பேசுறது கிடையாது. இவங்களும் அப்படிதான்.
ஏன் அவங்கள ஒடுக்கி வச்சிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நான் நெனைக்கிறேன். பட் நான் பேசாதனால அவங்களும் பேசலையோ அப்படின்ற ஒரு தாட்டும் எனக்கு இருக்கு. பட் ஆனா எங்களுக்கு நெறைய என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் வரணும், இன்னும் நீங்க பேசுங்க. உங்கள பத்தி உங்களோட ஜெனரேஷன் இன்னும் நெறைய பேர் இருக்காங்க. அவங்கலாம் வெளியில வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றத நெறையா வெளில பேசுறது.
நீங்க lgbtயா இருக்கும் பொழுது இவங்க வந்து டிரான்ஸ் மென்னா மாறணும்னு ஆசைப்படுறாங்க. அதை நீங்க எப்படி வந்து உணர்ந்தீங்க? நீங்க எதுக்காக டிரான்ஸ் மென்னா மாறணும்னு நினைக்கிறீங்க?
இருந்தா அது நல்லா இருக்காது.
ம்
டிரான்ஸ்மேனா மாறினா தான் நம்மளால வெளிய போக முடியும். எதுவா இருந்தாலும் தைரியமா பேச முடியும்.
அதுக்கான என்னென்ன விஷயங்கள் இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க?
இன்ஜெக்ஷன் மட்டும் எடுத்திருக்கேன். டூ மந்த் எடுத்திருக்கேன். வீட்ல ப்ராப்ளம் ஆயிடுச்சு சொல்லிட்டு அத ஸ்டாப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் மந்த்
இதனால பீரியட்ஸ் எதுனா பாதிக்கப்பட்டிருக்கா?
ஆ ஒன் மந்த் ஸ்டாப் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெகுலரா வர ஆரம்பிச்சுச்சு. இப்ப நெக்ஸ்ட் மந்த் வந்து இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு எடுக்கணும்.
திரும்பி இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறீங்க.
இன்ஜெக்ஷன்
என்னென்ன விஷயமெல்லாம் பண்ண போறீங்க? இதுக்கு அடுத்தது என்னென்ன மாடுலேஷன் ஆக போறீங்க? வெறும் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் மட்டும் எடுக்க போறீங்களா? இல்லை பிரிஸ்ட் பிரிஸ்ட் ரிமூவ் சர்ஜரி பண்ண போறீங்க?
இல்ல சர்ஜரி சர்ஜரி பண்ணணும். ம்.
அப்புறம் பென்னிஸ்க்கான சர்ஜரியும் பண்ணுவீங்க.
ஆமா.
அதுக்கும் ப்ரிப்பேர்டாக இருக்கீங்க எல்லாத்துக்குமே.
ம்.
ஒரு பெண்ணாக இருந்து ஆணாக மாறணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் உருவத்தில் இருக்கக்கூடிய விஷயம் நடை, உடை, பாவனை, இதை ஒரு ஆணா ஆக்கிக்கலாம். இல்லை ஒரு ஆணுக்குரிய ஹேர் கட் வச்சிருக்கீங்க, இது போ இதை கடந்து ஒரு ஆணா மாறணும்னு அறுவை சிகிச்சையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களே, இதுக்கான காரணம் என்ன? இந்த ஹேர் கட்டை வச்சுட்டாலே நீங்கள் ஆண் மாதிரி தானே இருக்கீங்க.
இப்ப நீங்க ஹேர் வளர்க்குறீங்கல்ல?
இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குனால நான் வளர்க்குறேன்.
அதே மாரி எனக்கு அ அதே மாரி எனக்கு
இதுக்காக நான் வந்து இந்த ஹேர் வச்சிருக்கேன்றதுக்காக நான் பொண்ணு மாதிரி புடவை கட்டிட்டு ஒன்றும் வரலையே.
ஹார்மோன் சேஞ்ச்னால இப்போ இவங்க வந்து செஸ்ட் பெருசா இருந்தா ஒரு மாரி பேசுவாங்க. இப்ப ரீசென்ட்டா கூட அந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சு இல்லையா?
ம்
அந்த மாரி இருந்தா பேசுவாங்க. அ ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நம்மளால கொஞ்சம் ஃப்ரீடமா நடந்து போக முடியாது. எதுவுமே பண்ண முடியாது. இல்லையா? நான் இதுவே மாறிட்டேன்னா என்ன யார் கேள்வி கேட்பா? இந்த சமூகம் அப்ப ஏத்துக்கும்ல. அப்போ ஒரு ஃபீமேல் டூ மேல் அப்ப கன்வே பண்ணிப்பாங்க. அதனால ஒரு ரீசன்க்காக அவங்க டிரான்ஸ்மென்னா மாறுறாங்க.
நீங்க சமூகத்தை பொறுத்தவரையும் பர்ஃபெக்ட் கப்பலாக பார்க்கப்படுறீங்களா இல்லை அன்பர்ஃபெக்ட் கப்பலாக பார்க்கப்படுறீங்களா?
பர்ஃபெக்ட் கப்புலா தான் பார்க்க போறோம். அதனால தான் இது இந்த நேம் வச்சதுக்கு காரணமே அதுதான்.
பட் ஆனால் சமூகத்தை பொறுத்தவரையும் நீங்கள் எப்படி பார்க்கப்படுறீங்கன்னா, இவங்க உங்களை பார்த்தாலே ஒரு அருவருப்பான ஒரு விஷயமோ, அவங்கள பார்த்தாலே ஒரு ஓடி ஒளியக்கூடிய விஷயமா தான் இன்னைக்கு பார்க்குறாங்க. காரணம், இந்த சமூகம் இன்னைக்குமே உங்களை ஏற்றுக்கல. உலக லெவலில் பார்த்தாலும் இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அமெரிக்காவில் குடியுரிமை கிடையாது, வசிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் தொடுக்கப்பட்டால் உங்களுடைய நிலைமைகள் என்ன?
அப்படி பா அப்படி பார்த்தோன்னா பாதி பேர் இங்க இருக்க முடியாதே. இப்ப நீங்க இப்ப சொல்ல வந்தா ஒ ஒரு லட்சம் பேர், அதுலருந்து ஒரு ஆளு, நூறு பேர் அப்படின்னு தான் வந்தாங்க. இப்ப பாதி பேர் நூறு பேர்னா அதுல ஐம்பது பேர் இப்படிதான் இருக்காங்க. மூன்றாம் பாலினம் தன் அப்படிதான் இருக்காங்க. ஸோ என்ன பண்ண முடியும் அப்ப?
வெரைட்டி ஆஃப் பாலினத்து அவர்கள் இந்த எல்ஜிபிடிக்யூல இருக்காங்க. இப்போ சம காலத்துல அதிகமான ஆட்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ transgender வந்தாங்க, டிரான்ஸ் விமென்ஸ் வந்தாங்க. அவங்கள மட்டும் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? அவங்க அவங்க அவங்களுக்காக போராடுனாங்க.
டிரான்ஸ் உமன்றது பாரம்பரியமும் தொன்று தொட்டும் பிறப்பாலே அவர்கள் ஒரு பெண்ணாக உணர்ந்து பிறந்து அவர்கள் பெண்ணாகவே தன் வாழ்க்கையை இறுதி நாட்கள் வரையும் வாழ்றாங்க. ஆனா இன்னைக்கு எல்ஜிபிடின்னு சொல்றவங்க எல்லாம் அப்படி எல்ஜிபிடிக்குள்ள இருக்கக்கூடிய lesbian கே சொல்றாங்களா? உண்மையான கே ரிலேஷன்ஷிப்லயும் lgbt ரிலேஷன்ஷிப்லயும் தான் இருக்காங்களா?
அது நாங்க வந்து இப்ப lesbian பத்தியோ, கே கப்பிள்ஸ் பத்தியோ அத பத்தி நாங்க பேச வரல. transmen பத்தி மட்டும் தான் பேச.
அவங்க அறுவை சிகிச்சை செஞ்சாதான் நீங்க ஏத்துப்பீங்களா?
நான் அப்படி சொல்லல. அது அவங்களோட ஆசை, அவங்களோட அந்த அந்த gender எப்படி மாறுது அப்படின்றதுனால அவங்க அப்படி ஹார்மோன் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றதுனால அவங்க மாறுறாங்க டிரான்ஸ்மென்னா.
ம்.
அவ்வளோதான். அத விட்டு அவங்க அப்படியே இருந்தா நான் ஏத்துப்பேனா, நான் இப்படியே இருந்தா அவங்க ஏத்துப்பேனா, அது வந்து விஷயம் கிடையாது. அவங்க இப்படியே இருந்தாலும் நான் ஏத்துவேன், மாறினாலும் நான் ஏத்துப்பேன்.
இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பெண்களுக்கு மாதவிடாய். அந்த மாதவிடாயை நிறுத்தி நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி அதை வடிவமைச்சுக்கிறீங்க. இது சரின்னு பாக்குறீங்களா? இதனால பல சைடு எஃபெக்ட்ஸ் வரும், தெரியுமா உங்களுக்கு?
எல்லாமே தெரியும். எல்லாமே டாக்டர் கிட்ட கேட்டு தான் நாங்க இது பண்ணோம். அன்கம்ஃபர்டபுளா எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால நான் வந்து கம்ஃபர்டபுள்.
அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது.
ஆமா.
அது நடக்கும் பொழுதெல்லாம் நீங்க ஒரு பெண்ணா உணர்றீங்க, அது வேண்டாம்.
ஆ.
ஆக்சுவலி இவங்க வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்ணது வீட்ல சொல்லல.
எதனால?
எனக்கு அது புடிக்கலன்னு சொல்லல.
எப்பதான் வீட்டில் தெரிஞ்சுக்கிட்டாங்க?
ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் எங்க வீட்லயே தெரியும். அதுவும் என் ஃப்ரெண்டு சொல்லி தான் தெரியும்.
ம்.
இவங்க அத மறைச்சிட்டு ஸ்கூல் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. திரும்ப ஸ்கூல் விட்டு வந்துட்டு டூ டேஸ்க்கு அப்புறம் எங்க ஃப்ரெண்டு வந்து இந்த மாரி ஏன் ஸ்கூலுக்கு வர, வீட்டுக்கு கூட்டு போய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க வீட்லயே தெரியும் ஏஜ் அட்டெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ வரைக்கும் அந்த பீரியட்ஸ்லாம் வந்தா அது புடிக்காது. அத ஸ்டாப் பண்ண டேப்லெட் அந்த மாரி ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கல அந்த தோற்றம் இருக்கிறது.
இன்கேஸ் இப்போ இந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் பரிணாமமாக மாறக்கூடிய விஷயங்களா இருக்கும்?
வாய்ஸ் சேஞ்ச் ஆகும்.
பீரியட்ஸ் வந்து நின்றுடுமா?
பீரியட் ஸ்டாப் ஆயிடும். வாய்ஸ் சேஞ்ச் ஆகும்.
வாய்ஸ் சேஞ்ச் ஆகும். எவ்வளோ நாள் ஆகும்?
ம்.
Duration of timing six month ஆகும்.
ஒரு six month.
அதுக்கடுத்தது இந்த முடிக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இந்த மீசை, தாடி.
அதெல்லாம் நெறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆயிலுக்கு தனியா, பாடி ஷேமிங் மாறுறதுக்கு, அந்த சர்ஜரிக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி பார்ட் இருக்கு.
என்னதான் வாழ்க்கையில் ஏற்றம் இரக்கம் கஷ்டம் துக்கம் எது இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு சயின்டிஸ்டுங்களே சொல்கிற ஒரு விஷயம்தான் செக்ஸ்.
ஒரு ஆண் பெண் பொறுத்தவரையும் செக்ஸ்ன்றது ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனால் ஒரு லெசிபியனுக்குள்ள அது லெசிபியனும் கடந்து இது வந்து ஒரு லெசிபியனும் சொல்ல முடியல, டிரான்ஸ் மென்னும் சொல்ல முடியல. உங்களுக்குள்ள செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஊடல் காமம்ன்றது எப்படி இருக்கும்?
இந்த சொசைட்டில இருக்க எல்லாருக்கும் இது நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னன்னா, செக்ஷுவல் லைஃப் அப்படின்றது ஃபீமேல் டூ மேல் அப்படி ஒண்ணா இருந்தா மட்டும் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்றது கிடையாது. ஒரு மேல் டூ மேல் இல்ல ஃபீமேல் டூ ஃபீமேல் அப்படி இருந்தாலும் அது ஃபுல்ஃபில் ஆகும். ஒரு ஃபீமேல் டூ மேல் ஃபுல்ஃபில் ஆகுற அந்த அளவுக்கு இல்லைனாலும் எங்களால முடிஞ்ச அந்த ஒரு ஃபுல்ஃபில் எங்களால கொடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் நாங்க ஒண்ணா இருக்கோம். அதை வந்து நாங்க எப்படி இருக்கோம் அதெல்லாம் உங்களுக்கு வெளிப்படையா சொல்றது அது எங்களோட பர்சனல். அதை பத்தி சொல்ல எங்களுக்கு இது சரியான இடம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எங்களாலேயும் அது ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும். எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, இந்த செக்ஷுவல் லைஃப் அப்படின்றது வந்து ஆஹ் சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லை வந்து அது வந்து ரொம்ப கேவலமா பேச வேண்டிய விஷயம் அப்படின்னு கிடையாது. அது வந்து சிந்திக்கக்கூடிய விஷயம். உங்க முதுகுக்கு பின்னாடி ஆயிரம் அழுக்கு இருக்கு. அதை விட்டு மத்தவங்க முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்கு அதுன்னு பார்க்காம உங்க லைஃப்பை நீங்க பாருங்க. எங்களை எங்க லைஃப்பை விட்டு எங்களை நல்லபடியா வாழ விட்டாலே எங்களுக்கு அதுவே போதும்.